நண்பர்களுக்கு வணக்கம். இப்போது நீங்கள் பார்த்துட்ருக்க மரத்து பேர் அரப்பு மரம். அது இது அரப்பு மரம்னா இப்போல்லாம் நம்ம தலைக்கு ஷாம்பு மட்டும் தான் போடுறோம் இல்லையா? நாங்கள்லாம் நாங்கள் நாங்கன்னு சொல்கிறேன், நான்லாம் செவன்டிஸ் கிட்ஸு, ஓகேவா? அப்படி சொன்னால் புரியும் உங்களுக்கு. இதில் வந்துட்டு என்னென்னா, ஷாம்புக்கு பதிலாக அப்போ சேக்கா போடுவாங்க, அப்படி இல்லாட்டி அரப்பு தூள்னு சொல்லுவாங்க. அந்த அரப்பு தூளோட மரம் தான் இது. இந்த மரத்தோட இலையிலேருந்து தான் இந்த இருக்கு இல்லையா, இந்த இதுலேருந்து அந்த அரப்பு தூள் செய்கிறது. எனக்கு தெரிஞ்ச தகவல் இதுதான், சரிங்களா? இதில் வந்து அந்த உருவிட்டு நடுவில் அந்த காம்பு இருக்கு இல்லையா, காய வைப்பாங்க. இதை இதை பறித்து காய வச்சுட்டு இந்த குச்சியெல்லாம் க தட்டி இது உரித்து எடுத்துருவாங்க. வெறும் இலையை மட்டும் நல்லா காய வச்சு அரைச்சி பவுட்ராக்கி தலைக்கு தேய்ப்பாங்க. அப்போது ஷாம்பு மாதிரி வரும். அதாவது இது வந்து அரைப்பு பவுடராக வந்து யூஸ் பண்ணுறதுக்கு. இப்போ கிராமப்புறங்களில் இந்த மரங்கள் பக்கத்தில் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படியே பறித்து அரைச்சி தலைக்கு தேய்ப்பாங்க. தலைக்கு அது வந்துட்டு நல்ல ஒரு குளிர்ச்சி, அதாவது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் போது அதை தேய்க்கும் போது அந்த எண்ணெய் பிசுக்கு போகும். அது இல்லாமல் தலைக்கு குளிர்ச்சி கொடுக்கும், அதாவது உடம்புக்கு குளிர்ச்சி கொடுக்கும், தலைக்குன்ற உடம்புக்கு. இதுதான் அந்த அரப்பு மரம். பார்த்துங்க, இப்படி தான் இருக்கும். இப்போ நமக்கு இதுமாரி அரப்பு பவு தூள் தயாரித்து கொடுக்கலான்னு ஒரு திட்டம் இருக்குது. அது எப்போ கை கொடுன்னு தெரியல. ஏன்னா இது இந்த பகுதியில் நிறைய இருக்குது. இது வந்து புதுக்கோட்டை மாவட்டம். இங்கே பார்த்திங்கன்னா அந்த மரங்கள் நிறைய இருக்குது. தரிசு நிலங்களில் நிறைய விளைஞ்சிருக்கும். அதேமாரி இந்த ஆவாரம்பூவும் நிறைய இருக்கும். இது இது ரெண்டுமே ஆவாரம்பூ மற்றும் இந்த அரப்பு தூள் விரைவில் நம்ம தயார் எடுத்து கொடுக்கலான்னு ஒரு திட்டத்தில் இருக்கோம். விரைவில் தகவல் சொல்கிறேன். வேணுங்கிறவங்க இப்போ சொல்லுங்கள். வேணும் அவங்களுக்கு முதல்ல ஆர்டர் பேஸில் ஃபஸ்ட்டே பண்ணலான்னு ஒரு பிளான் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு எண் nine double eight double four three double nine double seven. நன்றி, வாழ்க வளமுடன்.